அனைவருக்கும் அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களாலான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி செல்வராமாயண காவியத்தின் இன்றைய பகுதிக்கு வருகிறேன். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். உன் முகம் பார்த்து பேச தந்தை தயங்குகிறார், அதனால் அவருடைய சார்பில் யான் பேசுகிறேன் என்று கைகேயி ராமனிடம் கூறுதல். பாடல் எண் 431. தந்தையவர் சார்பினிலே தாய் இதனை சொல்லுகிறேன், உந்தனிடம் யான் பேச உண்மையையே அள்ளுகிறேன், உந்தன் அருள் முகம் பார்த்தே உரைக்கு திடம் இல்லை என்றே தந்தை எதும் பேசவில்லை, தாய் அதனை கொள்ளுகிறேன். இதுவே அந்த 431வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தந்தை அவர் சார்பினிலே தாய் இதனை சொல்லுகிறேன் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தந்தை தயரதர் கொடுத்த வரமென்னும் சத்திய வாக்கின்படியே ராமன் வனவாசம் செய்ய வனம் செல்ல வேண்டுமென்று எவ்வித தயக்கமும் இல்லாமல் கூறிய கைகேயியானவள், ராமனின் தந்தையாகிய தயரதர் இதை ராமனிடம் சொல்வதற்கு தயக்கம் கொண்டிருந்த காரணத்தால் அவரது சார்பில் அவர் சொல்ல விரும்பிய வார்த்தைகளை தாயாகிய தான் சொல்வதாகவும், உந்தனிடம் யான் பேச உண்மையையே அள்ளுகிறேன், தான் ராமனிடம் பேசுவதற்கு வார்த்தைகள் யாவையும் உண்மை என்னும் உள்ள குவியலிலிருந்தே அள்ளி எடுத்து பேசுவதாகவும், அதிலும் குறிப்பாக நெற்களஞ்சியத்திலிருந்து நெல்லை அள்ளி எடுப்பது போல் அவளும் தனது உள்ளத்தின் உள்ளே இருக்கும் உண்மை குவியல் என்னும் உள்ளமாகிய உண்மை களஞ்சியத்திலிருந்து அள்ளி எடுக்கும் வார்த்தைகளையே ராமனிடம் பேசுவதாகவும் கூறியதோடு, உந்தன் அருள் முகம் பார்த்தே உரைக்கு திடம் இல்லை என்றே ராமனின் அருள் பொங்கும் முகத்தினை பார்த்து பேசிடவும் தனது உள்ளத்தில் திடம் என்னும் வலிமை இல்லை என்று தயரதர் கருதும் காரணத்தால் தான் மிகவும் விரும்பும் மகனாகிய ராமனிடம் கூட பேச இயலாமல் இருக்கிறார் என்றும், தந்தை எதும் பேசவில்லை, தாய் அதனை கொள்ளுகிறேன். ஆனால் கைகேயியாகிய தான் தந்தையாகிய தயரதரை போல அல்லாமல் உள்ளத்தில் திடம் பெற்றிருப்பதால் தயக்கமின்றி தான் இதை சொல்வதாகவும், அதுவும் தந்தையின் சார்பில் அவர் பேச விரும்பியதை மட்டுமே அவருக்கு பதிலாக தான் பேசுவதாகவும், ஏனென்றால் அவருக்கு பதிலாக பேசும் கடமை உணர்ச்சியும் உரிமையும் தனக்கு உண்டு என்றும் அவ்விதம் செயல்படுவதாக அவள் ராமனிடம் கூறினாள். இதுவே இந்த 431வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 432வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயண காவியத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.